HMPV virus தடுப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை 8ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் அல்லிநகரம் 5வது வார்டு அனைத்து தெருக்களிலும் நகராட்சியினர் கொசு மருந்து தெளித்தனர். தேனி அருகே அல்லிநகரம் 5வது தெருவில் உள்ள இளங்கோ தெரு, கம்பர் தெரு, மட்டன் ஸ்டால் தெரு, செங்கோல் தெரு, மச்சால் தெரு மற்றும் மச்சால் குறுக்கு 1 முதல் 6வது தெரு, தொத்தமன் தெரு உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் சாக்கடைகள் தூர்வாரப்படாமலும் குப்பைகள் அள்ளப்படாமலும் இருந்தது. இதனால் தற்போது அதிவேகமாக பரவி வருகின்ற HMPV virus தடுப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக தேனி அல்லிநகரம் நகராட்சி சார்பில் கொசு மருந்து தெளிக்கும் பணி நடைபெற்றது. காரணமாக இப்பகுதியில் HMPV virus தடுப்பு நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்று அப்பகுதி கவுன்சிலர் கிருஷ்ணபிரபா ஐயப்பன் தெரிவித்தார். மேலும் அவர் கூறுகையில், நகர்மன்ற தலைவர், நகர்மன்ற துணைத் தலைவர், தேனி அல்லிநகரம் நகராட்சி ஆணையாளர், நகர் நல அலுவலர் மற்றும் நகராட்சி ஊழியர்கள் அனைவருக்கும் 5வது வார்டு கவுன்சிலர் சார்பில் கிருஷ்ணபிரபா ஐயப்பன் நன்றி தெரிவித்தார். மேலும் தேனி அல்லிநகரம் நகராட்சிக்குட்பட்ட 33 வார்டுகளிலும் முதல் வார்டாக தேர்வு செய்யப்பட்டு இந்த வார்டில் HMPV virus தடுப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தது மிகவும் மகிழ்ச்சிக்குரியதாக உள்ளது என்று தெரிவித்தார்.